ஓகே, இன்றைக்கி leave travel concession பார்க்குறோம். அதாவது எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயிக்கு அவங்களோட சேல்ரிலேயே வந்து leave travel concession இல்லை leave travel allowance அப்படின்னு சொல்லி அந்த சேல்ரி ஸ்லிப்லேயே போட்டு வரும். ஒரு ஒரு மந்த்துக்கும் இவ்வளோ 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 அப்படின்னு வரும். ஓகேவா? அது வந்து எதுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னா, சப்போஸ் எம்ப்ளாயி வந்து அவங்க வந்து எங்கேயோ அவங்களோட ஃபேமிலியோடையோ இல்லை எங்கேயோ வெளியூருக்கு எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா அந்த அந்த அமௌண்ட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் கொடுப்பாங்க. ஓகேவா? எம்ப்ளாயர் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களும் சரின்னு சொல்லிட்டு டூர் அந்த மாதிரி எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலியோட, அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அதாவது அங்கே போயிட்டு வந்ததுக்குன்னா எக்ஸ்பென்சஸ் இருக்கும்ல, எல்லா எக்ஸ்பென்ஸும் கிடையாது. இப்போ ஒரு ஊருக்கு போகிறாங்கன்னா எப்படியும் வந்து ஒரு ட்ரெயினோ இல்லை ஃப்ளைட்டோ இல்லை பஸ் அந்த மாதிரி அந்த மோடில் தான் அவங்க வந்து வெளியே போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும் எங்கே போயிட்டு வந்தாலும். ஸோ அதுக்கான என்னெல்லாம் எக்ஸ்பென்ஸ், அதாவது டிக்கெட் ஃபேர்ஸ் இருக்கோ அந்த டிக்கெட் ஃபேரை வந்து இவங்க வந்து இங்கே எக்ஸம்ஷனில் எடுத்துக்கலாம். அதுதான் வந்து செக்ஷன் டென் சப்செக்ஷன் ஃபைவ். ஓகேவா? அதுதான் வந்து leave travel concession சிம்பிளாக சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து எந்த ரெஜிமில் வந்து இவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும் அப்படின்னா நார்மல் ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் the ஆக்டில் தான், டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் கிடைக்காது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் இங்கே என்ன சொல்கிறாங்க, leave travel concession received by employee from his employer for travelling any place in India. அதுக்காக எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க, is given under section ten subsection five. இப்போது அவங்க அந்த எம்ப்ளாயி வந்து ஒன்று அவங்களாவோ இல்லை அவங்க ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு எங்கேயாவது டூர் அந்த மாதிரி போகிறாங்க, டூருக்கோ எங்கேயோ வெளியே போகிறாங்கன்னா, ஆனால் எங்கே வேணால் போகலாம் அப்படி கிடையாது. வெறும் இந்தியாக்குள்ளே மட்டும்தான் அவங்க வந்து எங்கே வேணால் போயிட்டு வரலாம். அந்த இதுக்கான எக்ஸம்ஷன் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஆனால் எம்ப்ளாயர் வந்து அவங்களோட சேல்ரி ஸ்லிப்பில் வந்து leave travel concession இப்போ எப்படி வந்து பேசிக் சேல்ரி, டிஆர்எஸ் அலவன்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு அலவன்ஸ் கொடுக்குறாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வந்திருக்கணும். ஓகேவா? அப்படி வந்திருந்தா இதை வந்து எடுத்துக்கலாம். சரி, it can be received during the service or on leave, இல்லைனா after retirement or termination from service. அதாவது இப்போ வந்து ஒரு சில எம்ப்ளாயி வந்து சர்வீஸில் இருக்கும்போதே வந்து அவங்க வந்து போகணும். அப்படி சர்வீஸில் இருக்கும்போது அவங்க வந்து டூருக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக லீவ் எடுத்துகிட்டு தான் போகணும். இவ்வளோ நாள்லேருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நான் வந்து லீவ் எடுக்கிறேன், லீவ் எடுத்துகிட்டு நான் இங்கேருந்து அந்த பிளேஸுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அவங்க வந்து இன்ஃபார்மும் பண்ணணும். ஓகேவா?
அதுக்கு தான் வந்து டியூரிங் சர்வீஸில் வந்து லீவ் எடுத்து போகணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் அதே எம்ப்ளாயி வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களும் வந்து இப்போ சப்போஸ் எம்ப்ளாயர் வந்து அவங்களுக்கும் வந்து கொடுக்குறாங்கன்னா அதையும் அவங்க வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சப்போஸ் டர்மினேட் ஆகிட்டாங்க அந்த மாதிரி கேஸ்லேயும் அவங்க வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் சேல்ரி இதில் வந்து மென்ஷன் ஆகணும் கண்டிப்பாக அந்த ஸ்லிப்பில். இப்போ இது வந்து இந்த பெனிஃபிட் வந்து யாருக்கு அப்படின்னா பெனிஃபிட் அவைலபிள் டு இண்டிவிஜுவல்ஸ், வெறும் இண்டிவிஜுவல்ஸ்க்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. Citizen as well as non citizen, இந்தியனோட சிட்டிசனாக இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். இப்போ வெளியூர்லேருந்து வந்து வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் இது வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. For himself or herself and his or her family ஒன்று அந்த இண்டிவிஜுவலுக்கு மட்டுமே, இல்லைனா இண்டிவிஜுவலோட ஃபேமிலிக்கும் சேர்த்து. இப்போது இவ்வளோ நேரம் வந்து ஃபேமிலியில் வந்து சொல்லிட்டே வராங்க. இப்போ ஃபேமிலிங்கிற பர்சனில் வந்து யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபேமிலியில் வந்து இப்போது இண்டிவிஜுவல் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஸ்பௌஸ், அப்புறம் சில்ட்ரன், ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்களோட அந்த இண்டிவிஜுவலோட பிரதர், சிஸ்டர், பேரண்ட்ஸ். ஆனால் இவங்க வந்து என்னவாக இருக்கணும், பிரதர், சிஸ்டர், பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டிபெண்ட்டாக இருக்கணும் அந்த இண்டிவிஜுவல் மேலே. அதான் சொல்கிறாங்க, any of them wholly or mainly depend on that individual. அந்த இண்டிவிஜுவல் இப்போ ஒரு எம்ப்ளாயி வந்து எம்ப்ளாயியை சார்ந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இருக்கணும். அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பிரதர்ஸ், பேரண்ட்ஸ், சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது எவ்வளோ வரைக்கும் வந்து எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அமௌண்ட் ஆக்சுவலி ஸ்பெண்ட் எவ்வளோ வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து செலவாயிருக்கோ அது. அது மட்டும் இல்லாமல் condition specified in rule two B regarding the ceiling on number of journey for the place of destination. இப்போது ஒரு இடத்துலேருந்து அவங்களோட இருக்கிற பிளேஸ்லேருந்து அவங்க வந்து டூருக்கு எங்கோ ட்ராவல் எங்கோ போகிறாங்களே அந்த அதுதான் வந்து பிளேஸ் ஆஃப் டெஸ்டினேஷன். இப்போது அதுக்கு வந்து எவ்வளோ வாட்டி வேணால் போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது கிடையாது. அதாவது இது வந்து என்ன அப்படின்னா ஒரு இந்த ட்ராவலுக்கு வந்து இவ்வளோ வருஷத்தில் இவ்வளோ வாட்டி தான் வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணணும், அப்போ தான் வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும். அதுவும் எக்ஸம்ஷன் கிடைக்கிற அமௌண்ட்டும் வந்து எவ்வளோ அப்படின்னா அவங்களுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ செலவாகுதோ அது வந்து அதை வந்து காட்டிக்கணும் அமௌண்ட்டு எக்ஸம்ஷனுக்கு, ஓகேவா? அதுதான் வந்து இந்த ரூல் டூ பியில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ அந்த ரூல் டூ பி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த ரூல் டூ பி என்னென்னா, rule two B exemption available for two journey performed in a block of four calendar year commencing from calendar year nineteen eighty six. அதாவது இப்போது கேலண்டர் இயர் அப்படின்னா என்ன? கேலண்டர் இயர்னால் ஜான்வரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் வர்றது தான் கேலண்டர் இயர், ஓகேவா?
இப்போது ஃபோர் கேலண்டர் இயர் அப்படின்னா இப்போ கேலண்டர் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போது block of four calendar year அப்படின்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் வர்ற அடுத்தடுத்து நாலு வருஷம், அதாவது nineteen eighty six, nineteen eighty seven, nineteen eighty nine, nineteen ninety. So அந்த மாதிரி நாலு நாலு வருஷமாக எடுத்துக்கணும். ஓகேவா? நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து நாலு வருஷம் ஜான் டு டிசம்பர், எல்லாமே ஜான் டு டிசம்பர் அப்படிங்கிறது வந்து அந்த நாலு வருஷம் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு பிளாக். எத்தனை வருஷம் சேர்ந்தது ஒரு பிளாக்கு? நாலு வருஷம் சேர்ந்தது ஒரு பிளாக். அதான் சொல்கிறாங்க block of four calendar year. ஓகேவா? ஸோ அதான் சொல்கிறாங்க. இப்போது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து எயிட்டி நைன் வரைக்கும் நாலு வருஷம். இந்த நாலு வருஷம் ஆட் பண்ணால் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த நாலு வருஷத்தையும் சேர்த்து ஒரு பிளாக்னு மென்ஷன் பண்ணுறா பண்ணுறாங்க. இப்போது அதுக்கடுத்து வர நாலு வருஷம் வந்து ரெண்டாவது பிளாக். ஸோ இது எல்லாமே வந்து எப்படின்னா ஜான் டு டிசம்பர் வரைக்கும். இப்போ நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்னால் ஜான்வரி நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து டிசம்பர் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் அதே மாதிரி தான் எல்லா வருஷமும் வரும். இப்போ நைன்டீன் எயிட்டி செவன் அப்படின்னா அதுவும் Jan to December. Next year nineteen eighty எயிட்னா Jan to December, nineteen eighty நைன்னா John to December. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நாலு வருஷம் அந்த கேலண்டர் இயர் ஸ்டார்ட் ஆகிறது வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து அதே மாதிரி அடுத்தடுத்து நாலு நாலு வருஷமாக ஆட் பண்ணிட்டு போகணும். இப்போது அந்த ஒரு நாலு வருஷத்தில் அந்த எம்ப்ளாயி வந்து அந்த மாதிரி டூருக்கோ ட்ராவல்க்கோ ஒன்று அவங்களாவோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து கூட்டிகிட்டு போகலாம். அப்படி போகும்போது அங்கே போகிற காஸ்ட் இருக்குல்ல, அது வந்து இங்கே எக்ஸம்ஷன் ஆகும். ஓகேவா? அதான் ரூல் டூ பி வந்து சொல்கிறாங்க. Rule two B exemption available for two journey performed in a block of four calendar year. இந்த நாலு வருஷத்தில் ஏதோ ஒரு டூ ஜெர்னி, ரெண்டு வாட்டி வந்து அவங்க வந்து ஜெர்னி போயிட்டு எக்ஸம்ஷன் எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு வாட்டி தான் ஜெர்னி போகணும்னு அவசியம் இல்லை, அவங்களோட இஷ்டம், அவங்க நாலு வருஷமும் போகலாம். ஆனால் எக்ஸம்ஷன் வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து க எடுத்துக்கலாம். டூ ஜெர்னி மட்டும் தான் வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? அவ்வளோதான், வேற எதுவுமே சொல்ல. Okay, if travel concession not availed by individual during any block of four calendar year, example two thousand eighteen to twenty-one, one unavailed L T C will be carried forward to the immediately succeeding block of four calendar year, example two thousand twenty-two to twenty-five. அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நாலு வருஷம் அது வந்து ஒரு பிளாக். ஓகேவா? ஃபோர் கேலண்டர் இயர்க்கானது. இப்போது அந்த நாலு வருஷமும் அந்த எம்ப்ளாயி வந்து சப்போஸ் எக்ஸம்ஷனே எடுக்கலை அப்படின்னா அந்த வருஷத்துக்கான ஒரே ஒரு எல்டிசி, அதாவது ஒரு வாட்டி டூர் போனதை வந்து அடுத்த வருஷம் பிளாக்ல வந்து அதை கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்த வருஷம் பிளாக்னா வந்து எப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
இப்போது employee not availed L T C in two thousand eighteen to twenty one. ஆமாம், அவர் வந்து அவைல் பண்ணலை. He is allowed to carry forward maximum one unavailed L T C to be used in the succeeding block of two thousand twenty two to twenty five. அதாவது நெக்ஸ்ட் பிளாக்ல வந்து இப்போ two thousand eighteen to twenty ஒனில் நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஜர்னிக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும்? மேக்ஸிமம் டூ ஜர்னிஸ்க்கு தான் வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும். அப்படிங்கிறப்போ அந்த வருஷத்தில் எதுவுமே அவைல் பண்ணாமல் இருந்தால், ஏதோ ஒரு ஜெர்னி அந்த வருஷத்தில் பண்ணியிருந்தா, அதுக்கு எக்ஸம்ஷன் எடுக்காமல் இருந்தால் நெக்ஸ்ட் பிளாக்ல வந்து அதை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். இப்போது two thousand twenty two to twenty ஃபைவ்ல அவங்களுக்கு வந்து எத்தனை எக்ஸம்ஷன் வந்து எடுத்துக்கலாம்? டூ ஜெர்னிஸ்க்கு. He can avail exemption for two journey of twenty two to twenty five block. ஓகேவா? அதில் ரெண்டு ஜெர்னிக்கு அவங்க போயிட்டு வந்ததுக்கான எக்ஸம்ஷன் வந்து எடுத்துக்கலாம். Plus and one unavailed L T C of two thousand eighteen to twenty one block in twenty two twenty five block itself. அந்த வருஷத்துலேயே அதை அவங்க வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சுங்கிற ஒரு பிளாக்ல மொத்தம் எவ்வளோ எக்ஸம்ஷன் வந்து எடுத்துக்கலாம்? மூணு. ஏன்னா ஒன்று வந்து ப்ரீவியஸ் இயரோடது, ரெண்டு வந்து அந்த கரண்ட்டு அந்த இயர்க்கானது. ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போது எக்ஸம்ஷன் வந்து அந்த சில்ட்ரன் சொல்கிறாங்கல்ல, இப்போது அந்த சில்ட்ரனுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். Exemption shall not be available to more than two surviving children of the individual after first October nineteen ninety eight. அதாவது எந்த ஒரு இண்டிவிஜுவலுக்கான குழந்தைங்க வந்து ஃபஸ்ட் அக்டோபர் நைன்டீன் நைன்டி எயிட்டுக்கு அப்புறமேட்டு பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டு சில்ட்ரனுக்கு மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க எக்ஸம்ஷன். இல்லைன்னா மிச்சம் எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்காது. ஓகேவா? அதான் சொல்கிறாங்க, after first October nineteen ninety எயிட்னா வெறும் டூ சில்ட்ரன் மட்டும் தான் allowed. This will not apply to, ஆனால் இந்த கண்டிஷன் வந்து அப்ளை ஆகாது. எப்போது? Children born before first October nineteen ninety eight, அந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில்ட்ரனுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அந்த டேட்டுக்கு அப்புறமேட்டுனா அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, மேக்ஸிமம் டூ சில்ட்ரன். அப்புறம் இன்னொரு case, and also in case of multiple births after one child. ஓகேவா? அதாவது இப்போ ஃபஸ்ட்டு வந்து நார்மல் ஒரு சைல்டு வந்து பிறந்திருக்காங்க, அதுக்கப்புறம் செகண்ட் வந்து ஒரு ட்வின்ஸ் பிறந்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ மொத்த சில்ட்ரன் கவுண்ட்டில் வந்து எவ்வளோ வந்துடுவாங்க? த்ரீ சில்ட்ரன் வந்துடுவாங்க. ஆனால் அந்த கேஸில் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைல்டு, செகண்ட் வந்து ட்வின்ஸுங்கிறப்போ அது வந்து இவங்க என்னவா கன்சிடர் பண்ணிப்பாங்க? இந்த இதுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஆஃப்டர் ஆஃப்டரே பிறந்திருந்தா கூட இது வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க இன் கேஸ் ஆஃப் இந்த மாதிரி multiple births after one child. Twins வந்து பிறந்திருக்காங்க ஒரு குழந்தைக்கு அப்புறமேட்டும். ஓகேவா?
இப்போது இந்த எக்ஸம்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து எப்போ எந்த ரெஜீமில் வந்து கிடைக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டே சொன்னோம். அதான் இங்கே திரும்ப சொல்லியிருக்காங்க. செக்ஷன் டென் சப்செக்ஷன் ஃபைவ் வந்து leave travel concession எப்போ கிடைக்கும்னா normal provisions of the act. Okay, இப்போ ஜெர்னி பர்ஃபார்ம்டுக்கு வந்து சொல்கிறாங்களா, அதுக்கும் ஒரு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி அதுக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். Journey performed on or after first October nineteen ninety seven. ஓகேவா, அதுக்கப்புறமேட்டு வந்து ஜெர்னி வந்து பர்ஃபார்ம் ஆகுது, அவங்க வந்து வெளியூருக்கு போகிறாங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து எக்ஸம்ட் ஆகும் செக்ஷன் டென் சப்செக்ஷன் ஃபைவ்ல ஃபார் எல்டிசி. ஆனால் அதுக்கான வேல்யூ என்னவாக இருக்கும்னா அமௌண்ட் ஆக்சுவலி இன்கர்ட், அதாவது இப்போ டிக்கெட் இருக்குன்னா அந்த டிக்கெட்டுக்கான காஸ்ட் வந்து எவ்வளோ அதுதான். So for that travel with the following condition, அதுக்கு வந்து சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷன் என்னென்னு பார்க்கலாம். இப்போது சப்போஸ் அந்த ஜெர்னி வந்து இப்போது ஏர் மூலமாக போகிறாங்க, அதாவது ஃப்ளைட்டு ஃப்ளைட்டில் வந்து போகிறாங்கன்னா அப்போது லிமிட் வந்து என்னது, என் லிமிட் வந்து தாண்டக்கூடாது. அதாவது amount not exceeding the air economy fare of the national carrier by shortest route to the place of destination. இப்போது அவங்களோட டூர் வந்து ஃப்ளைட்டு மூலமாக போகிறாங்கன்னா அந்த இதுக்கு வந்து எக்கானமி கிளாஸ் ஃபேர் வந்து எவ்வளோ இருக்கோ அதுதான் வந்து இங்கே அப்ளிகபிள். இப்போது அதுவே வந்து சப்போஸ் ட்ரெயின் அந்த மாதிரி போகிறாங்கன்னா, அதாவது ரயில் சர்வீஸ் அப்படின்னா அந்த அவங்களோட டிக்கெட் ஃபேர் வந்து எது தாண்டக்கூடாது அப்படின்னா amount not exceeding air conditioned first class rail fare by shortest route to the place of destination. ஓகேவா, அதாவது ஃப்ளைட்னா ஏர் எக்கானமி ஃபேர், ட்ரெயின்னா ஏர் ஏசியில் வந்து போகலாம், ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் ரயில் ஃபேர் இருக்குல்ல அதுக்கான டிக்கெட் மேக்ஸிமம் எவ்வளவோ அந்த சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து காட்டி கிளைம் பண்ணிக்கலாம். டிடக்ஷன், அதாவது எக்ஸம்ஷன் வந்து வாங்கிக்கலாம், டிடக்ஷன் கிடையாது. ஓகேவா, இப்போது rail service is not available. Suppose அவங்களுக்கு வந்து அந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெயின் சர்வீஸ் வந்து இல்லை, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நார்மல் பஸ் பிடிச்சி வந்து போவாங்க. ரெக்கக்னைஸ்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதாவது கவர்மெண்ட் பஸ் அந்த மாதிரி இருக்குன்னா not exceeding first class or deluxe class fare. ஓகேவா, ஃபஸ்ட் கிளாஸில் டீலக்ஸ் கிளாஸ் ஃபேர் என்ன இருக்கோ அது வந்து எடுத்துக்கலாம். For such transport by shortest route to the place of destination. அதாவது டிக்கெட் வந்து எக்ஸம்ஷன் கிளைம் இங்கே எதுக்கு எல்லாத்துலேயும் வந்து ஷார்ட்டஸ்ட் ரூட்டு ஷார்ட்டஸ்ட் ரூட்டு வருது அப்படின்னா, இப்போ நான் வந்து டிக்கெட் வந்து நான் எடுத்து நான் நாலா பக்கம் சுற்றிட்டு, அதாவது ஷார்ட்டஸ்ட் ரூட்டுக்கு போகிறதுக்கு டிக்கெட் சார்ஜ் கம்மியாக வரும். அதே நான் வந்து அதே பிளேஸுக்கு நான் வந்து சுற்றி சுற்றி போய் டிக்கெட் சார்ஜஸ் காட்டினாலும் காட்டலாம். அந்த மாதிரி காட்டினா என்ன ஆகும், நமக்கு வந்து எக்ஸம்ஷன் வந்து நிறைய கிடைக்கும். இது பாருங்கள், இதுதான் வந்து என்னோட டிக்கெட் ஃபேரு, இதை வந்து நான் வந்து எக்ஸம்ஷன் க்ளைம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ட்ரெயினில் போனாலோ இல்லை ஃப்ளைட்டில் போனாலோ எதில் போனாலும் ஷார்ட்டஸ்ட் ரூட் எதுவோ, அதாவது சுற்றி சுற்றி போய் நீங்கள் நிறைய வந்து டிக்கெட் ஃபேர் காட்டி நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் வாங்குறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு வாட்டியும் ஷார்ட்டஸ்ட் ரூட்டு ஷார்ட்டஸ்ட் ரூட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, வேறு ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட் இப்போ recognised public transport not available, suppose அந்த மாதிரி இல்லை, அப்போ எதுவாக வந்து கன்சிடர் பண்ணிக்கணும்னா consider as journey performed by rail. அந்த மாதிரி பஸ் கரெக்டாக கிடைக்கல அப்படின்னா அது வந்து என்ன, அதாவது அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ் வந்து இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து நீங்கள் பஸ்லேயே போயிருந்தாலும் அந்த ட்ரெயினில் போனதுக்கான என்ன இருக்கோ அதுதான் வந்து இங்கே எடுத்துக்கணும். ஓகேவா? இல்லைனா so amount equivalent to air conditioned first class rail fare for that journey by shortest route as if the journey performed by rail. இது வந்து இதுவும் பஸ்ஸில் தான் போயிருப்பாங்க ஆக்சுவலி. ஆனால் அதுக்கான டிக்கெட் ஃபேர் வந்து எதுவும் எடுத்துக்கணும்னா ரயிலுக்கானது, அதாவது ட்ரெயினில் வந்து நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் போயிருந்தீங்கன்னா அதை வந்து இதுக்கு வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ட்ரெயினுக்கு வந்து ரெண்டு, ஒன்று ரயில் சர்வீஸ் இல்லை is not available அப்படின்னா ஒன்று பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மூலமாக போகலாம், இன்னொன்று பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இல்லைன்னா அதை நீங்கள் அந்த பஸ்லேயே போயிருந்தால் கூட அதை வந்து ட்ரெயினில் தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க ஜேர்னி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஓகேவா? டோட்டல் வந்து என்னென்னா, அதாவது நைன்டீன் நைன்ட்டி எயிட் இது வந்து நீங்கள் சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இது வந்து சும்மா நான் வந்து போட்டிருக்கேன். அதாவது பிஃபோர் பிஃபோர்னால் எவ்வளோ வந்து சில்ட்ரன் இருக்கணும், அதாவது no limit for the children. அதே மாதிரி multiple births after one child. அதுவே நைன்டீன் நைன்ட்டி எயிட்டுக்கு அப்புறமேட்டு பிறந்திருக்காங்க அப்படின்னா டூ சில்ட்ரன் மட்டும் தான் அப்ளிகபிள். ஸோ டோட்டல் எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணலான்னா, ஒன்று ஃப்ளைட் மூலமாக, இன்னொன்று ட்ரெயின் மூலமாக, இன்னொன்று ட்ரெயின் இல்லைனா அதாவது ரயில் சர்வீஸ் நாட் அவைலபிள் அப்படின்னா பண்ணிக்கலாம். இப்போது அப்படி இருக்குன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் டிலக்ஸ் வேறு, சப்போஸ் இல்லை பஸ்லேயே போனால் கூட ஃபஸ்ட் கிளாஸ் ஏர் ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு ரயிலுக்கு அந்த எடுத்துக்கணும். இப்போது இந்த இதுக்கு வந்து மொத்தம் என்னென்ன இயர் வருது, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் வருது, நைன்டீன் எயிட்டி செவன் வருது, நைன்டீன் நைன்ட்டி எயிட் வருது. அதாவது இந்த இதுக்கு நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் என்ன ஆச்சுன்னா வந்து அந்த பிளாக் இயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுறது வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸில். நைன்டீன் நைன்ட்டி செவனில் என்ன ஆகுதுன்னா ஜெர்னி வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு அக்டோபர் நைன்டீன் நைன்ட்டி செவனுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க வந்து இந்த மாதிரி ட்ராவல் வந்து பண்ணியிருக்கணும். இப்போ நைன்டீன் நைன்டி எயிட்னா அதான் அந்த சில்ட்ரன்ஸ் பார்ன் பிஃபோர்னா என்ன, பார்ன் ஆஃப்டர்னா என்ன, அவ்வளோதான் இதுக்கான டோட்டல் எல்டிசி. ஓகேவா?